அதோ இருக்குல்ல, அந்த மரம் தான் பென்சில் மரம்.
என்ன மரம்? பென்சில் மரம்.
நம் பள்ளியில் பெரும்பாலும் வீடுகளில் வளர்க்கப்படாத சில மரங்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் இதோ பிள்ளைகள் கை நீட்டி காட்டுகிறார்களே அந்த பென்சில் மரம். காரைக்காலில் நமது திருவள்ளுவர் பள்ளிக்கு வருகை தந்தபோது நம்மாழ்வார் அவர்கள் கொண்டு வந்து தன் கையால் நட்ட மரங்களுள் ஒன்றுதான் இந்த பென்சில் மரம். புலவர்களுக்கு காரண பெயர் இருப்பது போல் இது காரண பெயர்தான். காரணத்தை பிறகு சொல்லுகிறேன். இதன் இயற்பெயர், அதாவது அறிவியல் பெயர் அக்கேஷியா ஓரிக்யூலிஃபார்மிஸ். இது ஆஸ்திரேலியாவை தாயகமாக கொண்டிருப்பதால் ஆஸ்திரேலியன் அக்கேஷியா என்றும் அழைக்கப்படுகிறது மற்றும் இயர்லீஃப் அக்கேஷியா என்றும் அழைக்கப்படுகிறது. இயர்லீஃப் என்பதும் காரண பெயரே. இலைகள் காதுகள் போல் வளைந்திருக்கும். பென்சில் மற்றும் கனம் அதிகமற்ற லைட் வெயிட் மரசாமான்கள் செய்ய இந்த மரம் பயன்படுவதாலேயே இது பென்சில் மரம் என்று அழைக்கப்படுகிறது. இது தைல மரம் என்று அழைக்கப்படும் யூக்கலிப்டஸ் போன்ற தோற்றம் கொண்டது. உயரமும் அதுபோலதான் 30 மீட்டர் வரை வளரக்கூடியது என விக்கிபீடியா கூறுகிறது. மார்ச் மாதம் முதல் பூக்க ஆரம்பிக்கும். பளீர் என்ற மஞ்சள் வண்ணத்தில் சிறு சிறு பூக்கள் கொத்து கொத்தாய் பூக்கும். இந்த காலத்தில் பலவிதமான பறவைகள் இம்மரத்துக்கு படையெடுத்து வந்து தேன் குடிப்பதும் பூச்சிகள் தின்பதும் கண்கொள்ளா காட்சியாகும். சீவி போட்ட மரச்சுருள் போன்ற காய்கள் காய்த்து இது இனப்பெருக்கம் செய்யும். நம் பள்ளியிலேயே தானாக விதை விழுந்து முளைத்து வளரும் இன்னொரு சிறிய மரமும் உண்டு. இதை தமிழில் மாஞ்சியம் மரம் என்கிறார்கள். இதனுடைய இலை, பட்டை முதலியவை மருத்துவ குணங்கள் கொண்டவை. காயம், வீக்கம் முதலியவற்றுக்கும் பாக்டீரியா அழிப்புக்கும் இதை பயன்படுத்துகிறார்கள். இதுதான் பென்சில் மரத்தின் வரலாறு. பென்சில் மரம் இருக்கு, பேனா மரமும் இருக்குதா என்று கேட்கிறார்கள் நம் பள்ளி குழந்தைகள்.